நான் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை நான் சொல்லிகிட்டே இருக்கேன். இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு கெட்ட பெயர் உண்டாக்கணும்னு இந்த பிஜேபி சங்கிகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ என்ற அந்த சந்தேகத்தை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தேன். அது அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவி பாதிக்கப்பட்ட ஞானசேகரன் வழக்காக இருந்தாலும் சரி, அல்லது அஜித்குமார் லாக்அப் டெத் அந்த கேஸாக இருந்தாலும் சரி, இது திட்டமிட்டு இந்த திராவிட மாடல் அரசு மீது செலுத்தக்கூடிய அந்த வன்மத்தை எப்படியாவது சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தி இந்த அரசுக்கு கெட்ட பெயர் உண்டாக்கணும்னு ஒரு கூட்டம் செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. அதே போலத்தான் வேங்கை வயல் பிரச்சனையாக இருந்தாலும் சரின்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன். இன்னைக்கு கையும் காலுமா ஆதாரமா 2-3 நாட்களுக்கு முன்னாடி மாட்டியிருக்காங்க. நீங்களே பாருங்களேன். பாருங்க, பெரியவர் வந்துட்டு அந்த வாக்கிங் ஸ்டிக் எடுத்துக்கிட்டு நடந்து வர்றாரு. வாக்கிங் ஸ்டிக்கை பிடுங்கி ஓரமா வச்சுட்டாங்க. அந்த பெரியவரை தூக்கிட்டு போறாங்க. ஸ்ட்ரெச்சர் இல்லைன்ட்டு தூக்கிட்டு போறாங்க. ஸ்ட்ரெச்சர் கொடுக்க மறுக்கிறாங்கன்னு சொல்லி இந்த நர்ஸுங்க பின்னாடியே ஸ்ட்ரெச்சரை எடுத்துட்டு வராங்க. வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போறாங்க. ஆட்டோல போய் ஸ்ட்ரெச்சர் வேணாம்னு சொல்லிட்டு அப்ப நடக்க முடியாதவரை இழுத்துட்டு போய் ஆட்டோல உட்கார வைக்கிறாங்க. இது வந்து வைரல் ஆகுது. இந்த மாதிரி திமுக அரசாங்கம் ஸ்ட்ரெச்சர் கூட கொடுக்காம இந்த மாதிரி வச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி வைரல் ஆகுது. இது சிசிடிவி கேமராவில இருந்து எடுத்த பதிவு. உடனே மருத்துவ நிர்வாகம் மாதிரி நாங்க பாருங்க ஸ்ட்ரெச்சர் கொடுக்குறோம், ஸ்டாண்ட் வச்சு வாக்கிங் ஸ்டிக் வச்சு நடந்து வர்றாரு, அதை வேண்டாம்னு சொல்லிட்டு திட்டமிட்டு இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்கன்னு அடுத்த நாள் உடனே அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் வந்து வெளியிடுது. நான் ஆரம்பத்துல இருந்தே இதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பெயர் உண்டு பண்ணணும்னு சாதிய கலவரத்தை தூண்டுவதும் பெண்கள் மீதான வன்முறைகளை ஏற்படுத்துவதும் திட்டமிட்டு இந்த பிஜேபி சங் பரிவார் கூட்டங்கள் செஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனாலும் நம்ம திராவிட மாடல் அரசாங்கம் இவங்க பண்ற சதியெல்லாம் உடனுக்குடனே அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கு. இன்னும் நம்ம ஆபத்தான சூழ்நிலையில இருக்கோம். இன்னும் நம்ம கூடுதல் எச்சரிக்கையோட இருக்க வேண்டும் என்பது தான் இந்த மாதிரியான காட்சிகள் வந்து நமக்கு அரசு எந்திரமும் எச்சரிக்கையோட இருக்கணும், கட்சியும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நமக்கு தொடர்ந்து படம் காட்டிக்கிட்டே இருக்காங்க.